நான் தந்துட்டேன் பணம், சந்தோஷமாக இருக்கு, போயிட்டு வா. படிக்க வச்சுருவேன், டாக்டராகவே இங்கே வர வைப்பேன். நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அப்படியா? கோயாமுத்தூர் எல்லை தொழிலால் வளம் பெறாமல் கடன்பட்டு வேதனையடைந்து வந்த மகன். என்ன தொழிலு? இரும்பு கால் ஒன்று வரலாம். நீ எதுவும் கரும்பு தொழில் பார்க்கப்பா? இரும்பு தொழில், ஒருத்தன் கரும்பு தொழில். நல்ல காலில் விழற, நீ ஆத்திரப்பட்டுட்ட, காலில் விழுந்துட்டு வா. நங்கை நல்லாள் வெள்ளையம்மா தன்னோடும். நீ வரும்பொழுது மதுரை வீரன் சாமி வராரா? எதுக்குப்பா?
மதுரை
ஆமாம்,
மதுரை வீரன் வந்து என் குலதெய்வத்தில் இருக்குது அங்காள பரமேஸ்வரி.
அவரும் இருக்கார். அவர் தான் குதிரையில் வாரார். இப்போ நான் பாடின பாட்டு என்ன பாட்டு? வெள்ளையம்மாளுக்கும் மதுரை வீரனுக்கும் உறவு உண்டுல, கால் உண்டு. கடமையிலே உயிர் வாழ்ந்து, கேதார கவுள ராகத்தில் சவுந்தரராஜன் பாடின பாட்டு. நீ நடத்துகிற தொழிலை பற்றி ஒரு பக்கம் கவலை இருந்தாலும் வாழ்க்கையில் பிள்ளைகளை பற்றிய வருத்தமும் மனவேதனையும் தான் நிறைய. ஆனால் வியாபாரத்தை நல்ல பக்குவமாக பேசி எல்லாத்தையும் அமுக்கி அடித்து கொண்டு வந்துடுவ நீ. தங்கமான பிள்ளை.
வீட்டில் வெளிச்சம்னு ஒரு இது இல்லை, வீட்டில் சோம்பலாக இருக்குது. என்னன்னு
ஒரே ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு, பேயும் இல்லை பிசாசும் இல்லை. சனி பகவானுடைய தோஷத்தின் காரணத்தால் இப்போ 1.25 வருஷமாகவே கண்ணுக்கே இருட்டாத்தான் தெரியும், வெளிச்சமாக தெரியாது. யாரை எடுத்தாலும் உடல் சோர்வு, இடுப்பு உபாதை போன்றவைகள் இருக்கும். பணமும் பற்றாக்குறையாக தான் தோன்றும். அதனால் இந்த கிரக நிலைகள் மாறுமான்னு சனி பகவான்கிட்ட கேட்குறேன். கண்ணை மூடி கும்பிட்டு வா, கால் விழுந்துட்டு வா. அப்படியா இவனா சிவனோ கேட்போம். என்கிட்ட நீ கேட்டாலும் இதை விட விளக்கம் எங்கே இருக்குன்னு இன்னொருத்தங்கிட்ட கேட்க போவியான். அவன் உனக்கு செய்வன வேணும் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்களாம். அதில் நீ பணத்தை இழப்பியான். இப்போ எனக்கு கிடைச்ச செய்தி, கெட்டிக்காரன்டா, கால் வந்துட்டு வா. நாளைக்கு நடக்கிறது இன்னைக்கு நம்ம சொல்லிடுவோம். வரலாம். நீ யார்ட்டையும் கேட்டு செய்வன இருக்கும் முடக்கம் வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டு செலவழிச்சா நான் பொறுப்பாக மாட்டேன். உன் வீட்டை வெளிச்சமாக்கி தரேன், உன் பிள்ளைகளை வளமாக்கி தரேன், உன் மனைவியை சர்வ ஆரோக்கியத்தில் இழுத்து நடக்க வைக்கிறேன். வா, இந்த கனியை கொண்டு அவள் தலையில் வை, உஷாராக எழுச்சிருவா. உன் தொழில் நல்லா நடக்கும், வெற்றி ஆய்வா. மதுரை வீரனுக்கு 3 மாலைகளை போடு. யாருக்கெல்லாம்? மதுரை வீரன், பொம்மியம்மா, வெள்ளையம்மா போட்டு அருமையாக கும்பிட்டுக்கா. பாய்க்குள்ள தெய்வத்துக்கு உன் இஷ்டப்படி செஞ்சுக்கா, சந்தோஷமா இருப்போம்.
Okay sir.
கர்மசாமிக்கு கொஞ்சம் நின்று கிடக்கணும்.
யாருக்கு யாருக்கு முருகனுக்கு வேண்டுதலாகி நடக்காமல் இருக்கு? எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், என்ன பேர் வச்சா சரி வரும், எனக்கு ஒரு தேதி சொல்ல முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறேன். கால் வந்துட்டு உன் பேர் என்ன பேர்?
ஆனந்த ஜோதி.
ஆனந்த ஜோதி. அருமையான படம் விளையாடாது, சரி நல்லா இருக்கு. கால் வந்துட்டா. ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், அந்த பாட்டு அந்த படத்தில் தானே? ஏலே மனசு ஒரு நிலைப்படலடா, இன்னொரு தரம் கும்பிட்றா. உட்கார். அவசரமான மனநிலைகளோடு என்னைய பார்க்க வந்திருக்கியான். சாமி, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இயற்கையாக குழந்தை கிடைக்குமா, அப்படி இல்லை சயின்டிஃபிக்காக போய் பிள்ளையை உருவாக்கி கிடட்டுமா, அதுக்கு மட்டும் எனக்கு தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு நீ கேட்குறியான். உண்மை தானே? கால் வந்துட்டு வா. சிந்தனை செய் மனமே செய்தால். பழனிமலை முருகனை கும்பிட்டியா? அங்கே என்ன சொல்லிட்டு வந்த?
மருதமலை முருகா குழந்தை கொடுத்துரு, கருப்பசாமி எங்களுக்கு குழந்தை.
முருகனுக்கு எதுவும் செய்ய வேண்டியிருக்கா? என்னது?
வேண்டுதல் ஒன்று இருக்குங்க சாமி. இது தைப்பூசத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன்.
கால் வந்துட்டு வா. தைப்பூசத்துக்கு பிறகு குழந்தை ஜன்னமாகும். பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னடா செய்வேன்? வளர்த்துக்கிடுவியா? வள்ளி நாயகின்னு பேர் வை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. ஆனந்தமாவா மகனே, இந்தா வெற்றி அடைவாய், வாழ்க. சாமி, எங்கள் சொத்துக்களில் ஒருத்தன் தலையிட்டு எங்கள் மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சொத்துக்களில் மனக்குழப்பம் அடைந்தது யாருப்பா? என்னடா சொத்து? சொத்துக்கள் சொந்தமாக மனவேதனை அடைந்தது என்ன சொத்து?
அது பொதுவாக ஒரு மாதிரி டைவர்ஸ் நடக்குது சாமி. ஒய்ஃபு வந்து சொத்துக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு?
அதே மாதிரி மனைவி சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு.
கால் வந்துட்டு வா.
மனமேவும் ராஜகுமாரன் வா, உட்காரு. உட்கார மாட்டியா? உன் பொண்டாட்டி இதுவரை கூட இருந்துட்டு இப்போ குழப்பத்தை உருவாக்கிட்டான். அவன் மனநிலைகள் நல்லா இல்லை. இப்போ அவள் பேருக்கு எதையாவது ரைட் பண்ணி எழுதி கொடுத்தாச்சுன்னா உன் கூட வந்தாலும் உண்டு, வராமல் போனாலும் உண்டு. நீ ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் உன்னை நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இழுத்து விட்டுருவேன். இல்லைன்னா உன்னை நான் உயிரோடு விட மாட்டோம்ல அப்படின்னு உன்னை மிரட்டுறானாம். காலில் வந்துட்டுவான். கெட்டிக்காரி, எவ்வளோ தைரியப்படுத்திய நீங்கள்லாம் இருக்கீங்களே. அப்படியா? சொத்து அவளுக்கு கொடுக்கணுமா? ஏன்டா பதறத? உட்கார வேண்டியதானடா. இதுவரை எத்தனை பேரடா உட்கார்ந்தாங்க, நீ ஏன்டா இப்படி குழம்புத? இந்த உறுதியான மனம் இல்லாமல் தான் வாழ்க்கையை இழந்து நிற்கிற நீ. கண்ணை மூடு. அவளால் எந்த ஆபத்தும் உனக்கு வராது, எந்த அவமானமும் வராது. சொத்து கொடுக்காண்டாம், பொறுமையாரு. 6 மாதத்துக்கு பிறகு பாப்பா, அவள் என்ன செஞ்சாலும் நான் ஜெயிக்கிறேன் போ. அவளா நானான்னு பார்க்குறேன் போல.
விட்டுட்டு போயிட்டாங்கன்னா வண்டி எடுக்க முடியாது. நம்ம கார்கள் ஒன்றும் எடுக்க முடியாது.
ஆமாம், தப்புலா. நம்ம இடத்து பக்கத்தில் நிற்கக்கூடாது.
ரோட்டில் வண்டி.
நீங்கள் ஒரு பையன் போங்கப்பா. யாராவது ஒரு பையன் போ, ஒரு பையன் சிவா.